அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள், கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் அங்கிருந்து 5ஆம் இடமான மேஷத்தில் அமர்ந்து இந்த ராசிக்கு 9ஆம் இடத்தையும் ராசியையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். சனி பகவான் 3ஆம் இடத்துல அமக்கலமாக இருக்கார். செவ்வாய் அஞ்சுக்குடிய செவ்வாய் 2ஆம் இடத்துல உச்ச நிலையில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு யோகமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக யோகமாக இருக்கும். நினச்சதை சாதிக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். அது அலுவலக நிமித்தமாகட்டும், சொந்த தொழில் நிமித்தமாக இருக்கட்டும், இல்லை வீடு விஷயங்கள், கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை, குடும்ப உறுப்பினர்கள், பிள்ளைகள் எல்லோருக்கிட்டேயும் நண்பர்கள்கிட்டையும் ஒரு நல்ல ஒரு அன்னோன்யம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அப்படி ஒரு புரிதல் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை 5ஆம் இடத்துல போய் ராசிநாதன் அமர்ந்தாலே ஒரு அமக்கலங்க, சந்தோஷங்க, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. எது எப்படி இருந்தாலும் சந்தோஷம்தான் பிரதானம்னு சொல்லுவாங்களே, அதுபோல் சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம் அந்த 5ஆம் இடம். சில பேர் பார்த்தா ரேஸு, லாட்ரி, சீட்டாட்டம், ஸ்பெக்குலேஷன், இந்த ஷேர் மார்க்கெட்டு, இது மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இருப்பாங்க. அவங்களுக்கும் அதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பாங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடு மிக மிக சிறப்பாக அமையும். அதுலேயும் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கல்வி நல்லா இருக்குது அப்படின்னு அங்கேருந்து இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். உங்களை பொறுத்தவரையிலும் 2ஆம் இடத்துல சுக்கிரனே இருக்கிறார், 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போது பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபிட்சம், லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. நயமாக பேசப்போகிறீர்கள். செவ்வாய் உச்சநிலையில் இருப்பதால் சில நேரங்களில் ஆர்ஷாகவும் பேசக்கூடிய, தேவைப்பட்டால் ஆர்ஷாவும் பேசுவீங்க அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் பார்வையாக செவ்வாய் உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, ஃப்ளாட்டு கட்ட, ஏதோ ஒன்று கண்டிப்பாக ஒரு வேலையில் எடுத்துக்கிட்டு போவீங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. ஆன்மீகத்திலையும் நாட்டம் அதிகரிக்கும். கோயில் குளங்களுக்கு டொனேஷன் கொடுப்பீங்க, போவீங்க. ஏன்னா 9ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. 9ஆம் இடத்தை செவ்வாய் 5 கூடையவன் 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. இந்த 5 9 ரொம்ப காம்பினேஷனாக சிறப்பாக இருக்கிறதால இந்த ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கண்டிப்பாக இருக்கும். கோயில் குளங்களுக்கு போவீங்க, தான தர்மங்கள் செய்வீங்க. அதில் ஒரு இன்வால்மெண்ட்டு, ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை பொறுத்தவரையிலும் இந்த 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது என்பது 3 உபஜயஸ்தானம். அப்போ கண்டிப்பாக வந்து ஜெயிக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா உங்களுக்கு எல்லா நிலையிலும் வெற்றியை தேடித்தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் சூரியன் புதன் சனி இணைவு தகப்பனுக்கு சில நேரங்களில் பிரச்சனைகள் வரலாம். அவருக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதே நேரத்தில் தகப்பனுக்கு உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும். ஆனால் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த சூரியன் சனி இணைவு என்பது தொழிலதிபர்களுக்கு, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய பூமப், அதாவது ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். நல்ல பெரிய லெவலில் ரீச் ஆகும். இந்த தொழிலாளிகளுக்கும் முதலாளிகளுக்கும், அதாவது ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குது, தொழிலாளிகளுக்கும் முதலாளிக்கும் கொஞ்சம் கான்ட்ரவர்சி வரும். இருந்தாலும் அது உங்களுக்கு ஓரளவுக்கு அது பேச்சுவார்த்தையில் சரியாகி சுமூக நிலை எட்டப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏழுக்குடையவனும் 3ல் தான் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும், நண்பர்களால் ஆதாயங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் அன்னோன்யம் கிடை இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். இருக்கிறத பிரம்மாண்டத்தை பண்ணுவார். இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், ஃப்ளாட்டு வாங்கணும்னு ஒரு நினப்பு இருக்கும். அதில் இறங்குவீங்க. ஒரு 50 லட்ச ரூபாயில வச்சு இறங்குவீங்க. கட்சியில் அது 1 கோடி ரூபாய்க்கு கொண்டு போய் போக முடியும். ஒரு கார், ஒரு 10 லட்ச ரூபா கார் வாங்கணும்னு நினைப்பீங்க. அது கொண்டு போய் 20-25 லட்ச ரூபா கார் வாங்குவீங்க. பிள்ளைகளை ஒரு சாதாரணமாக படிக்க வச்சா போதும் அப்படின்னு நினைப்பீங்க. கட்சியில் வெளிநாட்டு கூட அனுப்புவீங்க, இல்லை பெரிய படிப்பு படிக்க வைப்பீங்க. உங்கள் சக்திக்கு மீறி செலவு பண்ணுவீங்க கடனை வாங்கி. இப்போ எது செஞ்சாலும் அது அனுகூலமான ஒரு செயல், சுப கடன் அப்படின்னு சொல்லலாம். அப்போது உங்களுக்கு சாதகமாகத்தான் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தாய்க்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாள். இந்த 5ஆம் இடம் அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா மிக மிக சிறப்பான ஒரு இடம். குலதெய்வ வழிபாடு மிக சிறப்பாக பண்ணுவீங்க. பூர்வீக சொத்து விஷயங்கள் நல்லது நடக்கும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் நல்ல விருத்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம், அதை பற்றி தப்பு கிடையாது. ஆனால் 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதால என்னன்னா தொழிலில் மட்டும் வந்து உங்களுக்கு அதிகமான ஒரு வருமானம்னு சொல்கிறத விட வருமானம் கிடைக்கும். ஆனால் மற்ற விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு பலதரப்பட்ட வருமானம். இப்போ வந்து உதாரணமாக ஷேர் மார்க்கெட்டில் காசு போட்டு அதில் வருமானம் கிடைக்கலாம். பிள்ளைகளால் வருமானம், வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் வருமானம், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு ரெண்ட்டு விடுவீங்க, அது வீடு வாசல், அதுவும் சொத்து பத்தில் உள்ள வாகனங்கள் மூலம் வருமானம், இப்படி பலதரப்பட்ட வருமானங்கள் கிடைக்கும். இந்த கேது வந்து 10ல் இருக்கிறதால இந்த தொழிலில் மாத்திரம் கொஞ்சம் இன்வால்வ் ரொம்ப அதிகமாக முதலீடு போடாதீங்க. இருக்கிறத வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா இந்த 10ல் கேது இருக்கிறத சுருக்கிடுவார், அவர் கடனை விரிவாக்கம் பண்ணுவார், அவர் வியாபாரம் பெருசாக ஆகிடாதனால இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். மற்றபடி 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் கூட அனுகூலம் கிடைக்கும். நினைத்ததை சாதிக்க முடியும், நினைக்காததையும் சாதிக்க முடியும். இந்த சனி பகவான் 3ஆம் இடத்தில் இருக்க சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பரபரப்பாக இருப்பீங்களே ஒழிய நல்லது நடக்கும், சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. 21, 22, 23 சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் இந்த 3 நாளும் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த வாரம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு யோகமான வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம்.